அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளானது இன்றும் நாளையும் இருக்கு. இந்த அஷ்டமி நாள்ல மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்கி அப்படிங்கிற மனநிலை நிச்சயமாக மாறும். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி அன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதால் இன்றைய தினம் இறைவன் சிவபெருமானை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. வாழ்க்கையில கண்டிப்பா வளர்ச்சி கூடும். சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இனிய திருநாள் இந்த மார்கழி மாதத்து அஷ்டமி. இந்த அஷ்டமி தினத்துல தான் பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதாக ஐதீகம். இன்றைய தினத்துல நடந்த ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கிறோம். அதன் மூலமாக நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம் இவ்வுலக மக்கள் பிறப்பு இறப்பின்றி முக்தி பெற என்ன வழி என கேட்கிறார். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதட்சணம் செய்தால் அந்த பலனை பெறலாம் அப்படின்னு ஸ்கந்த புராணத்துல கூறப்படுது. பாவங்கள் விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது. சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இந்த நாள்ல கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அனைத்து உயிர்களுக்கும் சிவபெருமான் உணவளிக்கிறாரா இல்லையா என்பதுதான் அந்த சந்தேகம். சந்தேகம் என்று வந்த பின் அதை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் பார்வதி தேவிக்கு வந்தது. ஒரு எறும்பை எடுத்து ஒரு குடுவைக்குள் போட்டு அடைத்து வைத்து விடுகிறார் பார்வதி தேவி. குடுவைக்குள் அடைப்பட்டுள்ள அந்த சின்னஞ்சிறிய உயிருக்கு எப்படி சிவன் படியளக்கிறார் என்று பார்ப்போம் என்று நினைக்கிறார். வழக்கம் போல சிவபெருமான் அன்றைய தினம் அனைத்து உயிர்களுக்கும் படியளந்து திரும்பி வந்தார். அவரை இடைமறித்த பார்வதி, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதாக கூறுகிறீர்களே, இன்று அனைத்து உயிர்களுக்கும் படியளந்து முடித்து விட்டீர்களா என்று கேட்கிறார். உடனே மனதிற்குள் சிரித்துக் கொண்ட சிவபெருமான், ஆம் தேவி, அதில் உனக்கென்ன சந்தேகம் என்று கேட்கிறார். இன்று ஈசன் நம்மிடம் வசமாக சிக்கிக் கொண்டார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட பார்வதி தேவி எறும்பை அடைத்து வைத்திருந்த குடுவையை எடுத்து வருகிறார். அந்த குடுவையை திறந்து பார்த்தபோது அதற்குள் இருந்த எறும்பு ஒரு அரிசியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது.
ஈசனை சந்தேகப்பட்டதற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இந்த திருவிளையாடல் நடந்த நாள்தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியாகும். இந்த தினத்தில் உங்களால் முடிந்த அளவிற்கு ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும், கர்ம வினை தீரும். எனக்கு அதுக்கு சாத்தியமில்லை அப்படின்னு மனநிலையில நீங்க குழம்புனீங்க அப்படின்னா ஒரு அரிசியை எடுத்து ஒரு எறும்பிற்கு மட்டுமாவது உணவாக கொடுங்க. உங்கள் தரித்திரம் நீங்கும், வறுமை நீங்கும். அதை போல உங்கள் இல்லத்தில் உணவு தட்டுப்பாடு என்பதே வராது. இந்த அஷ்டமி தினம் இன்றிலிருந்து நாளை மதியம் வரைக்கும் இருக்கு. எப்ப நாளும் இந்த ஒரு எளிமையான சூட்சமத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.